ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிற திரைப்படம் பேர் ruslaan. இது டைரக்ட் பண்ணது பார்த்திங்கன்னா கரண் லலித் புத்தானி. இவர் பத்தான் அது மாதிரி படம்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அது அவரோட இது அடுத்த படம். ரைட்டர்ஸ் பார்த்திங்கன்னா கவின் தேவ், யுனஸ் அஜ்வால், சிவா. இதில் நடித்தவங்க பார்த்திங்கன்னா Aayush Sharma, Jagapathi Babu, Richard Bhakti Kane, Vidya Malvade, Bhima Banerjee, Sushi Mishra, Nawasha, Jaswinder Garner, Rashul Tandon, Rafi Khan மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் கதைன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்தோன்னே ஒரு தீவிரவாதி பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபைட் வரும். அதில் வந்து அவங்க அந்த தீவிரவாதியோட பையன் வந்து அவனை அவன் அந்த பையன் வந்து காப்பாற்றிடுவாங்க. இந்த இந்த தீவிரவாதியை சாவடிச்சிருவாங்க. அப்போ இந்த தீவிரவாதி பையனை வந்து ஜெகபதி JAGAPATHY BABU வந்து JAGAPATHY BABU வந்து தத்தெடுப்பார். தத்தெடுத்து அந்த குழந்தைய வளர்ப்பார். அந்த குழந்தை தான் ruslaan. இதுக்கப்புறம் வர்றது படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா full and full action sequence தான். அந்த ruslaan பேர்லேயே கிட்டாரு ஒரு ஃபைட் பண்ணுற ஒரு மிஷின் கன் போட்டிருப்பாங்க. நடுவில் நடுவில் ஃபைட்லாம் வருது. இவர் வந்து ஒரு மிஷின் முடிப்பார். தேசபக்தியை பரப்புகிற மாதிரியான படங்கள்லாம் படம்லாம் வருது. இதில் நடுவில் நடுவில் ஃபைட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காமெடியாக இருக்குது. அந்த ஃபைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்புற மாதிரியே இல்லை. அதில் ஒரு ஒரு அடியும் அடிக்கிற அடிலாம் பார்த்திங்கன்னா நம்புற மாதிரியே இல்லை. ஒரு ஒரு ஃபைட்டை வந்து நம்மளுக்கு எல்லாமே ப்ரெடிக்டலாக இருக்குது, ப்ரெடிக்டபிள் சீன்ஸாக இருக்குது. அவர் கூட ஒரு ஒரு காமெடி ஆக்டராக இருக்கட்டும், ஒரு ஃபங்க்ஷன் ஒரு பார்ட்டியில் வந்து ஒரு கதகளி டான்ஸ் ஆடுறவர் ஒரு ஃபைட் போடுவார். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிரிக்கிற மாதிரி இருந்தது. இந்த ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு ட்விஸ்ட்டோட முடியும். அதாவது அவங்க அப்பா வந்து சுடுறதுக்கு வருவார், அதுலேருந்து தப்பிச்சு போயிடுவார். மறுபடியும் அதே மாதிரி ச ஃபஸ்ட் ஹாஃப் மாதிரியே வந்தது. மறுபடியும் அதே மாதிரி கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து அவங்க அப்பா தான் வில்லன்ற மாதிரி, JAGAPATHY BABU தான் வில்லன்ற மாதிரி கிட்ட வரும். அதுக்கப்புறம் நான் அதுன்ட்டு தான் படம். இது வந்து ரொம்ப நம்ம அழகாக ஈஸியாக கணிச்சிடுற மாதிரி இருந்தது சீன்ஸ்லாம். பாட்டுங்கள்லாம் வந்து சும்மா ரகம் தான், எதுவுமே வந்து ஓட்டலை. படம் பாட்டு போயினே இருக்குது, பதான் மாதிரியே தான் போயிருந்தது. ரொம்ப செகண்ட் ஹாஃப்லாம் வந்து இழுவையாக இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ வில்லன் அது அந்த இதில் எண்டிங்கில் வேறு ஒரு லீடு மாதிரி வேறு கொடுத்துருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் செகண்டு பாட்டுக்கு லீடு மாதிரி. அது இன்னும் ரொம்ப சுனில் ஷெட்டி வர சீன்லாம் வந்து நம்மளுக்கே தெரியுது இது ஒரு இந்த படம் மாதிரி இருந்துச்சு. அதாவது ஒரு தீவிரவாதி அது அது இது பண்ணுற மாதிரியே இருந்தது. இந்த படம் இந்த படத்தில் வந்து எதுவும் சொல்கிற மாதிரியே இல்லை. ரொம்ப போரிங்காக தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் யோதான்னு ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா அது இதை விட ரொம்ப மோசம். ஹீரோலாம் நல்லா இருந்தார். இந்த படத்து ஹீரோ கூட டைகர் ஷெரஃப் மாதிரி இருந்தார். ஆனால் வந்து அதே மாதிரி ஃபைட்டு, ஹீரோ மேலே எந்த குண்டும் படமாடுது அதே மாதிரி இருந்தது. யோதாவும் அதே மாதிரி தான். ரொம்ப உட்காந்து உட்காந்து ரொம்ப போர் அடிக்கிற லெவலுக்கு ஆகிடுச்சி ஃபைட் வந்து வந்து. அந்த படமும் இந்த படமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருந்தது. இப்போ ஹிந்தி படத்தில் சில படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போர் படமாக தான் வருது. Thanks friends.